அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முழுமையாக எனது வீடியோ பார்த்தா தான் நான் ரெசிபியில் என்னென்ன சேர்க்குறேன் அப்படிங்கிறது புரியும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, பாய் வீட்டு கீ ரைஸும் சிக்கன் குழம்பும் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானவை அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, பெரிய டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கங்க. 2 கிராம்பு, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், பாதி பட்டையை உடச்சி நல்லா வந்து நல்லா சின்ன சின்னதாக நம்ம வந்து உடச்சி போட்டுக்கின்னு. சில பட்டை வந்து அப்படியே நொறுங்கி போன மாதிரியும் வரும். அது வந்து எந்த பட்டையாக இருந்தாலும் பாதி பட்டை எடுத்து அதில் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்கிட்டால் அந்த ஆயில்லையும் அந்த நெய்யிலையும் வந்து அந்த வாசனை வந்து நமக்கு கமகமன்னு இருக்கும். அப்புறம் கல்பாசி, பிரியாணி இலை இதெல்லாம் வந்து போட்டுட்டு 2 வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். நான் முக்காப்படி வந்து பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 2 வெங்காயம் ஸ்லைஸ் வந்து போதுமானது. நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கின்னு, இது வந்து நம்ம கீ ரைஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து பொன்னிறமாக கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரக்கூடாது. பாதி ஒரு கண்ணாடி பதத்துக்கு கம்மியாக தான் வரும்னு. அந்த அளவுக்கு வரும்போதே நம்ம வந்து அந்த வாட்டர்லாம் என்னென்ன சேர்க்க போகிறோமோ அதெல்லாம் சேர்த்துடணும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸுகளோட நான் வந்து சின்ன சின்ன டிப்ஸுகள் சொல்கிறேன். பர்ஃபெக்டாக பாய் விட்டு கீ ரைஸும் சிக்கன் குழம்பும் அப்படியே உங்களுக்கு வந்து வரும். இப்போ வந்து பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து முக்கால் படிக்கு வந்து 3 பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். நான் 2 தான் போட்டிருக்கேன். காரெல்லாம் ஜாஸ்தியாக சாப்பிட்றதில்ல, அதனால் 2 போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, மல்லி இது வந்து சேர்த்துட்டு எல்லாம் வதக்கிக்கின்னு. கீ ரைஸுக்கு எப்போதுமே வந்து வெங்காயம் வந்து நல்லா முருவலாகவும் ஆயிடக்கூடாது, கோல்டன் ப்ரௌனும் ஆயிடக்கூடாது, ரொம்பவும் வதக்கிடவும் கூடாது. அப்படியே ஒரு கண்ணாடி பதத்துக்கு கம்மியாக தான் நம்ம வந்து வதக்கணும். அந்த அளவுக்கு வதங்கினா தான் நமக்கு வந்து அந்த கீ ரைஸு பர்ஃபெக்டாக வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கொடுத்துருக்கேன். முக்காப்படி அளவுக்கு பிரியாணி அரிசி எடுத்ததுக்கு. இதுக்கு வந்து முக்காப்படிக்கு 1.5 லிட்டர் அளவு தண்ணி ஊற்ற போகிறேன். நம்ம வந்து ஒரு படினா 2 லிட்டரு அளவு தண்ணி. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வந்து வதக்கி விட்டுக்கின்னு அந்த இஞ்சி பூண்டோட பேஸ்ட் வந்து பச்சை சுமல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கிட்டால் போதும். அது ரொம்ப வந்து நம்ம வதக்கக்கூடாது. இப்போ வந்து தயிர் சேர்த்துருவோம். தயிர் வந்து ஒரு குழிக்கரண்டியில் ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்தா போதும். பாக்கி வந்து நான் சிக்கன் குழம்புக்கு சேர்த்துக்கிட்டேன். இந்த தயிரையும் சேர்த்துட்டு நல்லா வந்து சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வந்து தண்ணியும் சேர்த்துருவோம். தண்ணி வந்து நான் வந்து 1.5 லிட்டர் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து எடுத்து நம்ம இதில் ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து மல்லி புதினாலாம் போட்டிருக்கோம். இதுக்கு மேலேயும் கொஞ்சம் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இதுதான் கரெக்டான அளவு. புதினா, மல்லி, வெங்காயம், பச்சை மிளகாலாம். பச்சை மிளகா வந்து நீங்கள் ஒரு கூட கூட 2 அல்லது 1 கூட சேர்த்துக்கலாம். நான் 2 மட்டும் சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டு 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடணும். கொதி வந்தவுடனே நம்ம வந்து ரைஸ் எடுத்து, பிரியாணி ரைஸை எடுத்து நான் வந்து நல்லா ஒரு 3 முறை வாஷ் பண்ணாது ரைஸை. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து கேரட் துருவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து இதில் போட்டுக்கிட்டேன். இது வந்து வதக்கும் போது போடக்கூடாது, அதுவும் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான். வதக்கும் போது போட்டால் அது வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்காது, அந்த தண்ணியில் தான் நம்ம போடணும். அதே மாதிரி ஒரு சின்ன தக்காளி எடுத்து கொதிக்கும் போது அந்த தக்காளியை போடுங்க. அந்த தக்காளியை நம்ம வதக்கினா அது ஏன் வதக்கலை அப்படின்னு கூட நினைப்பீங்க. ஏன் வதக்கலைன்னா அந்த கலர் மாறிடும், அந்த கீ ரைஸோட கலர் மாறிடும். அதனால் கொதிக்கும் போது ஒரு சின்ன தக்காளி எடுத்து போடுங்க. சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து பாய் வீட்டில் வந்து எப்படி செய்வாங்களோ அந்த சுவையில் சூப்பராக இருக்கும். அது மாதிரி சின்னதாக தக்காளி போடுங்க. ரொம்ப வந்து வதக்கவும் கூடாது, கலர் மாறிடும். அதனால் கொதிக்கும் போது போடுங்க. கேரட் வந்து தண்ணி ஊற்றிட்டு கேரட் துருவலை போட்டுடுங்க, அதையும் வதக்கக்கூடாது. இப்படி வந்து போட்டுட்டு ரைஸை எடுத்து போட்டுட்டு நம்ம நல்லா தம்மில் போட போகிறோம். தம்மில் போகிற ஸ்டேஜில் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு ரொம்ப போட்டு கிளறக்கூடாது, ஓரளவுக்கு தான் கிளறுன்னு. கிளறிட்டு நாலு பக்கமும் நம்ம கிளறி விட்டுட்டு அதில் புதினா மல்லி மேலே போட்டுட்டு, மேலே நெய் போட்டாலும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னாலும் இல்லை, இதே போதுமானதுன்னா விட்டுடலாம். நெய்லாம் போட்டால் இன்னும் வாசனையாக இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் 18 நிமிஷம், நான் ஒரு 10 நிமிஷம் தான் வச்சேன். அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அருமையான பாய் வீட்டு கீ ரைஸு ரெடி ஆகிடுச்சி. அப்படியே பொல பொலன்னு இருக்குது பாருங்கள், உதிரி உதிரியாக அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். வந்து இதே மாதிரி ஃபாலோ பண்ணி சின்ன சின்ன டிப்ஸுகளுடன் நம்ம செய்துட்டால் அட்டகாசமாக இருக்கும். வந்து சுவை வந்து அந்த சிக்கன் குழம்போடு சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். அதே மாதிரி தால்ச்சாவோட சாப்பிடும் போதும் பிரமாதமாக இருக்கும். இது வந்து ரெடி ஆகிடுச்சி. அடுத்தது சிக்கன் குழம்புக்கு பாய் வீட்டு சிக்கன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்த்துருவோம். இப்போ வந்து நான் 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு, லெமனு, மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் வச்சு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், அப்புறம் வந்து காஷ்மீர் தூள் வந்து 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்குன்னு. காஷ்மீர் தூள் வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து ஏன் போடுறோன்னா அந்த கலருக்காக, அந்த கலர் வந்து நல்லா வந்து அந்த சிக்கன் குழம்புல வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து காஷ்மீர் தூள் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல, மிளகாய் தூள் மட்டும் போதுமானது. இப்போ வந்து கரம் மசாலா 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், குழம்பு பொடியாக இருந்தால் போட்டுக்கோங்க. அதுமாதிரி காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், அப்புறம் தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுப்போம். போட்டுட்டு கரம் மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடணும் இதை. நீ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு உப்பையும் போட்டுட்டு கொஞ்சமாக போட்டுக்கணும். அப்புறம் குழம்புலையும் போடுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அந்த உப்பு வந்து அந்த சிக்கனில் ஏறுன்னு. இது ஒரு 1/2 அன் ஹவர் வந்து விட்டுருங்க. 1/2 அன் ஹவர் வந்து விட்டு நம்ம வந்து நல்லா ஊறி வரணும். அப்போ தான் வந்து அந்த சிக்கன் குழம்பு வந்து டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்கும். இதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு மூடிடுவோம். நல்லா ஊறி வரட்டும். ஒரு 1/2 அன் ஹவர் இருக்கட்டும் இவங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணி குக்கரில் வந்து சிக்கன் குழம்ப சேர்த்துடுவோம். இப்போ சிக்கன் குழம்புக்கு அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். இப்போ ஆயில் வந்து தேவையான அளவு ஆயில் வந்து எவ்வளோ சேர்க்கலாம் அப்படின்னாக்கா ஒரு 4 ஒரு 6 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை எப்படி தான் வந்து சேர்க்கணும். நீங்கள் ஆயில் சேர்க்காதவங்களாக இருந்தாக்கா கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. இது வந்து சுவை கூடுதலாக வரும். பாய் வீட்டு சிக்கன் குழம்பு எப்படி செய்யணுங்கிறத தான் நான் காமிச்சிட்ருக்கேன். 6 டீஸ்பூன் வந்து ஆயிலு, ஒரு பாதி பட்டை, கிராம்பு வந்து ஒரு 4, ஏலக்காய் ஒரு 3, அப்புறம் வந்து கல்பாசி, பிரியாணி இலை 2, இதெல்லாம் போட்டிருக்கேன். ரொம்ப வந்து அந்த மசாலா வகைகள் வந்து போடக்கூடாது. அப்படி போட்டுட்டோன்னா அந்த டேஸ்ட்டே வந்து கீ ரைஸாக இருந்தாலும் சிக்கன் குழம்பா இருந்தாலும் அந்த டேஸ்ட்டு மாறிடும். கரெக்டாக வந்து சேர்க்கணும். அது மாதிரி பெருஞ்சீரகம் வந்து சேர்த்துடக்கூடாது, அதிகமான பெருஞ்சீரகம் சேர்க்கக்கூடாது. வெங்காயத்தை நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கின பிறகு நான் 1 கிலோவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து அந்த சிக்கனில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறேன். ஒரு அரை கைப்பொடி புதினா மல்லி. ரொம்பவும் வந்து மட்டன் குழம்புக்கு வந்து புதினா கொஞ்சம் அதிகமாகவும் மல்லி கம்மியாகவும் நான் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கேன். அதேமாதிரி சிக்கன் குழம்புக்கு மல்லி கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் புதினா கொஞ்சம் கம்மியாகவும் போடணும். ஏன்னா அதோட வாசனை வந்துடும் அந்த சிக்கன் குழம்புல. அதனால் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கணும். நான் புதினா மல்லி ரெண்டுமே சமமாக எடுத்து போட்டிருக்கேன். சமமாக கூட போடலாம், அதிகமாக ஆகிடக்கூடாது. நல்லா வெங்காயத்தை வதக்கி விடுறதுல தான் இருக்குது. நல்லா அந்த சிக்கன் குழம்புலாம் நல்லா குழைவாக வதங்கி வரணும். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் கொடுத்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வதக்கி விட்டுட்டு அதன் பிறகு தான் நம்ம வந்து தக்காளி இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு கொடுத்துருக்கேன். 1 கிலோ சிக்கனுக்கு வந்து ஏற்கனவே நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கனில் வந்து கலந்து வச்சுருக்கேன். மொத்தம் 3 டீஸ்பூன் கணக்கு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம அதிகமாக ஆகிடக்கூடாது, கம்மியாகவும் ஆகிடக்கூடாது. அதுவும் ஒரு சின்ன டிப்ஸு தான். ஏன்னா அதிகமாக ஆகிட்டால் அதோட வாசனை வரும், ரொம்ப கம்மியாக ஆனாலும் கவுச்சித்தன்மை வந்துடும். கரெக்டான முறையில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து சிக்கன் குழம்புல கொடுத்தாகணும். 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மொத்தம் வந்து 3 வந்து தக்காளி வந்து அதிகமாக தான் இதுக்கு தக்காளி கொடுக்கணும். தக்காளினா அதிகம்னாக்கா ரொம்ப அதிகம் போட்டுறக்கூடாது. 1 கிலோவுக்கு 3 தக்காளி போதுமானது. நான் வந்து கொஞ்சம் மீடியமான தக்காளியாக தான் இருந்துச்சு, ரொம்ப பெரிய தக்காளி இல்லை. நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் 2 கூட போட்டுக்கலாம். 3 தக்காளி எடுத்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கின்னு இதுக்கு சட்டியில் செய்தாக்கா நம்ம பாத்திரத்தில் செய்யும் போது இன்னும் நல்லாயிருக்கும். நான் என்ன பண்ணிட்டேன்னா தயிர் ஒரு 1/4 கப்பு எடுத்துக்கிட்டேன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், அப்புறம் வந்து குழம்பு மிளகாய் பொடி வந்து நீங்கள் 3 டீஸ்பூன். நான் வந்து மல்லி ஜீரகம் போட்டு அரைச்சது 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன் போட்டு அந்த அதில் தயிரிலேயே வந்து நல்லா கலந்துக்கிட்டேன். அது என்னால் காமிக்க முடியல, அதனால் நான் சொல்கிறேன். தயிரில் வந்து ஒரு 1/4 கப்பு எடுத்துக்கிட்டு அந்த மசாலாவை சேர்த்துக்கிட்டு இதில் அந்த மசாலாவை சேர்த்துட்டு உப்பு வந்து அதில் போட்டிருக்கோம். பார்த்து இதில் நான் வந்து கரெக்டான எனக்கு பர்ஃபெக்டாக இருந்துச்சு உப்பு காரம் புளிப்புலாம். உப்பு தேவையான அளவு போட்டு அந்த மசாலாவையும் கொடுத்து நல்லா வந்து கலந்து வதக்கி விட்டுருந்தேன். மசாலா வந்து நான் தயிர்லேயே சேர்த்து போடும்போது வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னாக்கா நம்ம தனித்தனியாக போடுறதை விட தனித்தனியாக போடும்போது கொஞ்சம் வந்து ட்ரையாகவும் அடியில் போய் பிடிக்கும். இந்த மாதிரி தயிரில் சேர்த்து போடும்போது அந்த தயிரும் பிரிஞ்சும் வராது. தயிர்லேயே சேர்த்து நம்ம செய்யும் போது அதுவும் ஒரு சின்ன டிப்ஸு தான். இப்போ ஆஃப் அன் ஹவர் வந்து இது ஆயிடுச்சு. இது அந்த ஆஃப் அன் ஹவர் ஆனோடனே நீங்கள் செய்தால் தான் அந்த சிக்கன் குழம்பும் நல்லாயிருக்கும். இந்த சிக்கனையும் எடுத்து போட்டு அந்த மசாலாலாம் அதில் ஏறி இருக்கும், அதனால தான் நம்ம சேர்க்குறோம். தேங்காய் வந்து அரை மூடி, முந்திரி 7, அந்த ரெண்டுத்தையும் நல்லா பட்டு போல் கசகசாவோட சேர்க்கலாம். நான் இன்றைக்கி கசகசா சேர்க்கலை. கசகசா சேர்த்தா இன்னும் வந்து பாய் வீட்டு சிக்கன் போலயே இருக்கும். இன்றைக்கி நான் கசகசா சேர்க்கலை. முந்திரி 7 போட்டு நல்லா அரைச்சிட்டேன். பாதாமும் சேர்க்கலாம். நீங்கள் முந்திரி ஒரு 5, பாதாம் ஒரு 4 சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். அதுலேயே தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டு நான் வந்து மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணேன். நீங்கள் இன்னும் 3 விசில் விட்டாலும் விடலாம், ஆனால் 2 விசில் போதுமானது. ப்ரெஷர்லாம் போனோடனே நம்ம வந்து திறந்து பார்ப்போம். சூப்பரான பாய் வீட்டு சிக்கன் குழம்பு அருமையாக ரெடி ஆகிட்டே இருக்காங்க. பார்த்துருவோமா? சூப்பராக இருக்குங்க. வாசனை கம்ம கம்மன்னு அடிக்குது. அருமையான பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். 2 விசில் தான் கரெக்டாக நான் விட்டேன். ப்ரெஷர்லாம் போனோடனே திறந்து பாருங்கள். இப்போ வந்து கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு கோப்பைக்கு மாற்றிடுவோம். சூப்பரான பாய் வீட்டு சிக்கன் குழம்பும் கீ ரைஸும் ரெடி ஆகிட்டாங்க. என்னோடய FM சமையல்லே நிறைய ரெசிபிகள் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அடி தூளான பாய் வீட்டு சிக்கன் குழம்பும் பாய் வீட்டு கீ ரைஸும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. என்னோடய FM சமையல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம்.